எல்லாருக்கும் வணக்கங்க. சமீபத்தில் நாகப்பட்டினம் கல்யாணத்துக்காக போயிருந்தோம். அப்போ வந்து ஆனந்தி வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. அவங்க சிக்கலில் இருக்காங்க, அவங்களையும் பார்த்துட்டு போகலாமேன்னு அவங்க வீட்டுக்கு போனோம். ஆனந்தி வீட்டுக்கு போன நிகழ்வுகள் தான் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவாக கொடுக்குறேங்க. வாங்க பார்க்கலாம். உங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எனக்கு அதை விட ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை நேரில் பார்க்குறது. இதனால் நான் வீடியோவில் தான் உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ நேரில் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி,
எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
நாங்கள் என்னோட சின்ன கிஃப்ட்டு.
ஏமா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
நான் திடீர்னு வந்ததுனால ஒன்றும்
அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் வந்தாலே போதும் தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். நான் நேரில் உங்களை பார்க்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்டேன்.
சரி.
கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க நேர்லேயே வரணும்னு நினச்சேன். அதான் கொஞ்சம் இதாக வர முடியல.
நம்ம ஃப்ரெண்டுங்க ஆனந்தி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
எங்கள் ஊர் சமையல் ருசி
எங்கள் ஊர் சமையல் ருசி சேனல் வச்சுருக்காங்க. கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. இன்னைக்கு திடீர்னு நாங்கள் வந்து சர்ப்ரைஸ் விசிட் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு, அப்படி தான் சொல்லணும் இல்லையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் லஞ்சுக்கு வருவீங்கன்னு நினச்சேன் நான்.
பையன் கல்யாண சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம் விடுங்க.
வாங்க, கண்டிப்பாக வாங்க. பாப்பா தம்பிக்கெலாம் சொன்னால் ரொம்ப சந்தோஷம்.
அவங்களும்
ஐயோ நாங்கள் எல்லாமே போயிட்டோமே அம்மாவை பார்க்கறதுக்கு அப்படின்னு ரெண்டு பசங்களுமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேர்ட்டுமே என்ன ஸ்வீட் பண்ணுறதுனே எனக்கு தெரியல பாப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாப்பாட்ட நீங்கள் வந்து தம்ரூட் அல்வா பண்ணுங்க, நம்ம நாகூர் ஸ்பெஷல் தம்ரூட் அல்வா பண்ணி அம்மாவுக்கு வைங்க அப்படின்னு சொல்லிச்சுங்க. ஏதோ எனக்கு ஒன்றுமே ஏதோ பண்ணிட்டேன், ஏதோ ஒன்று ஸ்வீட் ஒன்று பண்ணணுன்றதுக்காக பண்ணி வச்சிருக்கேன் உங்களுக்கு.
உங்களை பார்த்ததே வந்து இனிப்பு சாப்பிட்ட மாதிரி எங்களுக்கெல்லாம். அதுவும் நான் திருவாரூர் அக்காவை, எங்கள் சம்மந்தி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
எனக்கு ஆமாம், இல்லை அவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. நீங்கள் எப்பொழுதும் வீடியோவில் வருவாங்களே திருவாரூர் அக்கா திருவாரூர் அக்கான்னு சொல்லிட்டு இருப்பீங்க.
நான் உங்ககிட்ட சொல்லலை, அவங்க வராங்கன்னு சொல்லலை, நீங்கள் நேரில் பார்க்கட்டுமேன்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன்.
ஆமாம் ஆமாம், சரி சரி, ரொம்ப சந்தோஷமா உங்களெல்லாம் பார்த்ததுக்கு. நீங்கள் சமையல் வீடியோ ரொம்ப சூப்பராக போடுவீங்க. அம்மா உங்களுக்கு நல்லா நல்லா இது பண்ணுவாங்க.
இவங்களுமே சமையல் வீடியோஸ்லாம் ரொம்ப சூப்பராக போடுவாங்க. அந்த முருங்கைக்கீரை சாறு இந்த மாதிரியெல்லாம் நிறைய வடை அது இது நிறைய கொடுத்துருக்காங்க. எல்லாரும் பாருங்க.
போடணுமா? எனக்கு தொடர்ந்து போகணுன்ட்டு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. கொஞ்சம் இடப்பட்டு இடையில மேரேஜ், பாப்பாவோட மேரேஜுன்றதுனால கொஞ்சம் விடுபட்டுட்டு திரும்பி நான் தனியாகவே எல்லாமே செய்யணும், தனியாக பண்ணணும்.
கண்டிப்பாக
சரசம்மா எப்படி பண்ணுறாங்க, அவங்க எல்லாமே அவங்களே பண்ணிகிட்டு இருக்காங்க. எடிட்டிங்லேருந்து எல்லாமே அவங்களே செஞ்சிட்டு இருக்காங்கன்னு பசங்கள்ட்ட நான் எப்பொழுதும் சொல்லிகிட்டே இருக்கேன். எனக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க, எனக்கு அந்த அளவுக்கு அதில் வரமாட்டேங்குது.
ரொம்ப ஆர்வம் இருக்குது. அதனால் அவங்க வந்து நல்லாவே அச்சீவ் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இடையில கொஞ்சம் பிரேக்கு, இனிமேல் ரெசிபிஸ் தொடர்ந்து கொடுப்பாங்க. நீங்களும் பாருங்கள்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றிம்மா.
ஐயோ, வாழ்க வளமுடன்.
நீங்கள் வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி. ஆனந்தி அவங்க வீட்டு கொல்லப்பக்கம் இருக்க தோட்டத்தை எல்லாத்தையும் நம்மக்கிட்ட சுற்றி காட்டுறாங்க இப்போ.
அதாவது எங்கே பார்த்தாலும் நிழல் ஆயிடுச்சுமா. உள்ளார பாருங்கள், ஃபுல்லாக தென்னை மரம் மேலே ஏறி போய் எல்லாம் ஒரே நிழல் ஆயிடுச்சு. அதனால உங்களுக்கு அந்த அளவுக்கு காய்ப்பு இருக்க மாட்டேங்குது.
சரசு, நம்ம பக்கம் தான் தோட்டம் தோட்டம் இங்கெல்லாம் கொள்ளைன்னு
சொல்லுங்கக்கா.
கொல்லை.
சொல்றது.
கொல்லை
எவ்வளோ வசதி வாய்ப்பு இருந்தாலும் கொள்ளை அப்படின்னு சொல்றது. அங்கே பாரு மரம் மட்டையெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. தேக்கு மரம், எலுமிச்சை மரம், செம்பருத்தி மரம், என்னென்ன மரம் வேணும்
இது என்னங்க ஆரஞ்சா?
எல்லாமே அழகாக இருக்குது.
தோட்டத்தில்.
எதுமா?
நல்லா அழகா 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 இருக்குது, சூப்பராக இருக்குது.
இது வந்துட்டு வில்வம் சிவனுக்கு இந்த இலை இது பண்ண
வில்வ மரம்.
இங்க வா, நீ வந்து வா.
வரேன் வரேன் வரேன்க்கா.
தென்னை மரம் சூப்பராக இருக்குது, மாமரம் நல்லா இருக்குது.
கடைசி வரைக்கும்.
நம்ம ஊரில் இந்த மாதிரி தோட்டத்தை பார்க்க முடியாது. அது ஒரு மாதிரியான தோட்டம்.
ஆமாம்,
இங்கே வந்து இப்படி இருக்குது.
தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் வேறு மாதிரி இருக்கும்.
இடத்துக்கு தகுந்த மாதிரி அது மாதிரி வச்சுருக்காங்க.
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு மாதிரி மாறி வரும் உங்களுக்கு.
ஆமாம், ஆனால் சூப்பராக இருக்குது.
அதான்.
சூப்பராக வச்சுருக்கீங்க தோட்டம்லாம்.
அது தோட்டம் அருமையாக இருக்குது.
ஆ
தென்னை மரம் எந்த மரத்துக்கும் குறைச்சல் இல்லைப்பா, எல்லா மரமும் இருக்குது.
ஆ ஆ
இங்கே வந்தால் எல்லா மரத்தையும் பார்க்கலாம்.
தேங்காய் இவங்க நம்ம வீட்டு மாடியில் இருக்காங்க. எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைங்க மாதிரி தான். எல்லாம் ஏதாவது ஒன்றுன்னா ஓடி வந்துடுவாங்க நம்ம வீட்டுக்கு. எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்க எல்லாரும் வந்து.
ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் பார்த்தது.
ஆமாம், காலையிலே நான் சொல்லிட்டேன் அந்த மாதிரி அம்மா வராங்க, சரசம்மா வராங்கம்மா அப்படின்னு.
ஆமா.
வந்தோடனே சொல்லுங்க வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன்.
வராங்கன்னோனே சரி மணி 3 மணி ஆயிடுச்சு பார்த்துட்டு போயிடலான்ட்டு வந்தோம்.
அம்மம்மாவுக்கு ஃபோன் பண்ண இன்னும் வரல.
ஆ.
யூடியூப்பில் தான் பார்த்துருக்கீங்க, இப்போ நேர்லேயே பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொன்னேன்னா, ஐயோ வந்தோடனே சொல்லுங்கம்மா. நாங்கள் நான் கார் வந்து நின்னதை கேட்டுகிட்டே வந்துருச்சு.
கார்ல பார்த்துட்டு வந்தோம்.
அது நான் கூப்பிட கூட இல்லை.
ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கப்புறம் உடனே வந்துச்சு.
கார் வந்ததை பார்த்துட்டு வந்தேன் அப்புறம் நானும்.
இது பண்ணிடுறாங்க, ஆ பண்ணிடுறாங்க.
ஆனந்தி வந்து எனக்கு கொஞ்ச நாளாக தான் பழக்கம்.
ம் ம்
இருந்தாலும் அவங்களுக்கு வந்து என் கூட பேசுறது அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஒரு நாள் பேசுகிறேன், செத்த நேரம் ஒரு 5 நிமிஷம் பேசினா எனக்கு ஒரு பூஸ்ட் ஏற்றுற மாதிரி இருக்கும் உங்கள்கிட்ட பேசுறது. நிஜமாலுமே அப்படிதாம்மா.
எப்பயாவது ஃபோன் பண்ணுவாங்க, நானும் பேசுவேன்.
ம் ஆமாம்.
அவங்க பொண்ணு பையன் எல்லாருமே வந்து ரொம்ப பிரியமாக, அதாவது ஃபோனில் தான் பேசியிருக்கேன்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். பசங்க ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க அவங்களுக்கு. அவங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. நிறைய பேர் வருவாங்களே நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா என்ன
அதெல்லாம் இல்லை, இந்த பாசம் ஒன்றே போதும்,
பார்த்தாலே சாப்பிட்ட மாதிரி ஆகிப்போச்சு.
பரவாயில்ல.
சாப்பிட்ட மாதிரி.
இருந்தாலும் எனக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல பாப்பா அப்படின்னேன். கேசரி பண்ணா நீங்கள் எப்போதும் கேசரி தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, புதுசாக எதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் சொன்னது.
அவங்களையெல்லாம் பார்க்க முடியாமல் போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், அதுக்கு அதான் மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னிச்சு பாப்பா.
ஆமா.
நீங்கள் என்ன சேனல் நல்லா பண்ணணும்.
பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன்.
நான் வரும்போது வாரம் வாரம்
என்னுடைய வாழ்த்துக்கள் என்றைக்கும் உண்டு.
ம்
போட்டுருவோம் வீடியோ.
வாரம் ஒன்று போடுங்க,
வாரம் ஒன்று போட்டுருவோம்.
கண்டிப்பாக போடுறேம்மா.
முயற்சி பண்ணுங்க.
பண்ணுறேன்.
ஆனந்தி அவங்க வீட்டில் இந்த மாதிரி பின்னாடி கொல்லையில் நிறைய மரங்கள் வச்சுருந்தாங்க. எல்லாமே நல்லா உயரமாக வளர்ந்துருந்தது.
குருவி எல்லாமே நம்ம வீட்டு கொல்லையில தான். இன்றைக்கி இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குமா.
ஆ
எப்பொழுதுமே இங்கே காக்கா குருவி நிறைய இருக்கும்.
எப்போதும் இங்கே தான் வரும்.
ஆ
ஏன்னா மரம் நிழல் அதிகமாக இருக்குல்ல உங்களுக்கு இங்கே.
ஓ, அதனால குருவிக்கு எல்லாத்துக்கும்.
அதனால் நாங்கள் தண்ணி ஊற்றி வச்சுருப்போம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசு பெருசு இடத்துல தான் தண்ணி இருக்கும்.
காக்கா குருவிக்கு தான் அரிசியெல்லாம் போட்டிருக்கீங்க.
அரிசியும் தண்ணி ரெடியாக இருக்கும்.
ஆமா, இங்க எப்போதுமே காக்கா குருவிக்காக.
அதிலே குளிச்சுக்கும் வேற. இது
பஞ்சு டப்பா பழத்தை காணோம்.
இந்த இங்கே ஒன்று இருக்குது.
அருமையான எலுமிச்சம்பழம்.
ஆனந்தி வீட்டில் எலுமிச்சை பழம் நிறைய இருந்துச்சுங்க. இப்போ அதை தான் எல்லாருமா சேர்ந்து பறிச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி தாங்க எலுமிச்சம்பழம் பறிச்சுட்டு ஆனந்தி அவங்க தோட்டத்தை பார்த்துட்டு இப்போ வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம். ஆனந்தி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஆனந்தி வீட்டு கிச்சனில் தான் இப்போ நம்ம இருக்கோங்க. ஆனந்தி நிறைய மண் சட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க.
குழம்பு கறி வைக்கிறது எல்லாமே மண் சட்டி தான் எப்பொழுதுமே.
மண் சட்டியில் தான் வைப்பீங்க.
மண் சட்டி தான்.
எங்கள் எல்லாருக்கும் ஆனந்தி சூடாக பஜ்ஜி போட்டுட்ருக்காங்க இப்போ.
அலுமினிய சட்டி என்னவா நீங்கள் ஒன்றுமே பண்ணல உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ விதவிதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நாங்களாம் உங்களுக்கு ஒன்றுமே பண்ணலை பெருசாக.
அப்படிலாம் இல்லை.
மதியம் சாப்பிட வருவீங்கன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
புசு புசு புசுன்னு பஜ்ஜி போடுறீங்க. ஆனந்தி இப்போ எங்களுக்கு சூடாக சூப்பராக பஜ்ஜி, அதுவும் வெங்காய பஜ்ஜி போடுறாங்க. நல்லா 4 மணிக்கு டீ டைமுக்கு சாப்பிட்ற மாதிரி. என்ன ஆனந்தி, சாப்பிட்டு பார்க்கலாமா?
அதான் சாப்பிட்டு பாருங்க, தாராளமாக சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு இல்லாததா?
தட்டில் வச்சு எல்லாருக்கும் கொண்டு வரதுக்கு முன்னாடி நானே வந்து ரொம்ப உரிமையாக எடுத்துக்கிட்டேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
முதல்ல மாஸ்டர் தான் ருசி பார்க்கறதா.
நீங்க வாங்க, நீங்க வந்து ருசி பாருங்க.
நீங்க தான் மாஸ்டர், எல்லாருக்கும் குரு.
வாங்க
நீங்க தானே எல்லாருக்கும் குரு.
வாங்க, நீங்களே எடுத்துங்க,
வாங்க சாப்பிடுங்கம்மா, வாங்க
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
நீங்களே எடுத்துங்க.
வாங்க. நீங்க ரெண்டு வார்த்தை ஏதாவது பேசுங்க.
ஆனந்தியோட உபசரிப்பு எப்படி இருக்குன்னு நீங்க கொஞ்ச நேரத்திலேயே கண்டுபிடிச்சிருப்பீங்க.
ஆமா.
நீங்க சொல்லுங்க எல்லாருக்கும்.
ஆனந்தி செம்மையா பச்சி போட்டிருக்கிற, என்னைக்கு மறக்கவே முடியாது.
என்ன நான்
ஆனந்தி பச்சி,
உங்களை விட உங்களோட நாங்களாம் பெருசா இருக்கணும்.
ஆனந்தி பஜ்ஜி பேரே வச்சாச்சு,
ஆனந்தி பச்சினே பேர் போட்டுறலாம்.
பேர் போட்டுடலான்னு.
செம்மையா இருக்குது. ஆனந்திக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
எனக்கு வெங்காய பஜ்ஜின்னா ரொம்ப பிடிக்கும்.
நல்லா அருமையா இருக்குது.
நான் தான் எனக்கு வாழைக்காய்லாம் வேண்டாம், சரி எல்லாருமே வெங்காய பஜ்ஜினா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்களேன்னு தான் சரின்ட்டு பண்ணேன் நான்.
நான் அவங்களுக்குலாம் சூடா எடுத்து வைக்கிறேன்.
இதோ வந்துட்டேம்மா. நான் அந்த சட்னி மட்டும்
இல்ல பிளேட்ல கொடுங்க.
அருமையா இருக்குது.
சட்னி எல்லாம் வேணாம்.
பண்ணிடுறேன் நான். சட்னி அரைச்சா தான் இதுக்கு நல்லா இருக்கும், தேங்காய் சட்னி.
இல்ல சட்னி எல்லாம் வேணாம், இதுவே சூப்பரா இருக்கு.
இதே நல்லா இருக்கு.
ஏதோ ஒரு 5 நிமிஷம் தான். ஆமாம், நீங்கள் இருங்க.
வேணாம், கொடுங்க.
நீங்கள்
நல்லா இரும்பு கடாய் வந்து பெருசா வச்சிருக்கீங்க.
நல்லா வெங்காய பச்சி, தேங்காய் சட்னி எப்ப மறக்க முடியாது. அது நல்லா போடணும்.
ஆனந்தி வீட்டுல வந்து சரசம்மா பஜ்ஜி போடுறேன் இன்னைக்கு.
ஆமா,
என்ன ஆனந்தி, வாங்க.
ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம் நான். எங்க கிச்சன்ல சரசம்மா வந்துட்டு சமைக்கிறாங்க இன்னைக்கு.
நீங்கெல்லாம் எங்க
ஆமா,
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம்.
நான் நினைச்சே பார்க்கல இன்னைக்கு வருவாங்கன்னு, நான் நினைச்சே பார்க்கல.
எதிர்பார்க்காம இருந்தது.
ஆமா, நான் நிறைய பிளான் பண்ணி வச்சிருந்தேன், சண்டே வராங்க, நிறைய பிளான் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன் அவங்களுக்கு.
பாருங்க அன்பு எப்படி எல்லாம் ஒண்ணு சேர்க்குது நம்மள. என்ன ஆனந்தி, இல்லையா?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
பாசம் ஒண்ணுதான்.
ஆமா
சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் ஒரு நேர காலம் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, நான் ரொம்ப நாளா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அம்மாவை, வரப்ப வாங்க, கண்டிப்பா வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருந்தேன். அவங்களுக்கு இப்பதான் சமயம் கிடைச்சிருக்கு.
கூப்பிட்டே இருப்பாங்க
அது சிக்கல் கோயில கல்யாணம்னு சொல்லி எனக்கு ஷாக் ஆயிட்டு, இவ்வளோ கிட்டக்க வராங்களேன்னு நினச்சிக்கிட்டேன் நான்.
அவங்க பையன்.
நம்ம பாப்பா கல்யாணமும் சிக்கல் கோயில தான் நடந்துச்சு.
அப்படியா? இப்படி கல்யாணம் இருக்கு, வந்து கலக்கிடுவோம் விடுங்க.
ஆமா, வாங்க, கண்டிப்பா வாங்க நீங்க.
நானும் கை வச்சிருக்கிறேன்.
வைங்க, நீங்க வைங்க.
<laughs>
ஆனந்தி வீட்டு பூஜை ரூம்லேயும் இந்த மாதிரி சாமி படம்லாம் ரொம்ப நேர்த்தியாக வச்சு எல்லா படத்துக்குமே பூ வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எங்கள் சம்மந்தியாக ஆனந்தி வீட்டுக்காரர் எல்லோரும் ஹாலில் உட்காந்து ரொம்ப ஃப்ரீயாக பேசிகிட்டு இருந்தாங்க. திருவாரூர் அக்கா வீட்டையெல்லாம் சுற்றி பார்த்துட்ருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க ஃபோட்டோ ஆனந்தி அவங்க 60ஆம் கல்யாண ஃபோட்டோங்க. அப்புறம் அவங்க பொண்ணு கல்யாண ஃபோட்டோவும் வீட்டில் வச்சுருந்தாங்க, அதையுமே நம்ம பார்த்தோம். ஊஞ்சலை பார்த்தோன்னா ஆசையாக இருந்துச்சு, உட்காந்துட்டேன். அக்கா எனக்கு தாலாட்டு பாடுறாங்க. எங்க வந்தாலும் ஊஞ்சலை பார்த்தா உட்காந்துருவேன்.
ஊஞ்சலில ஆட வச்சு.
இந்த சரச உயரத்திலே வச்சு பார்க்கிறோம்.
அக்கா தாலாட்டும் பாடிட்டீங்க, அப்படியே இங்கேயே படுத்து தூங்கிடலாம்.
ஆமா,
இதுதான் அக்கா இருக்கிற இடம் களை கட்டும். அதே மாதிரி ஆனந்தி வீட்டுல இன்னைக்கு களை கட்டுது.
நல்லா இருக்கு. நான் வந்து இது நாள் வரைக்கும் உங்களை ரெண்டு பேரும் வீடியோல தான் பார்த்துருக்கேன்.
நான் எங்க வேணாலும் ஜாலியா பேசுவேன்ப்பா.
இன்னைக்கு நேர்லயே பார்த்து பேசிட்டு இருக்கோம் உங்க ரெண்டு பேர்ட்டையும்.
நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, வேணாம் வாங்க.
இல்லைங்க.
லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி, வர கொடுங்க எங்களுக்கு.
கலைமகளும் திருமகளும் ஒன்னா உட்காந்துருக்கோம்.
வர கொடுங்க எங்களுக்கு.
ஆ, வைங்க வைங்க.
எங்க ஆனந்திக்கு வரம் கொடுத்துட்டு போறோம்.
கண்டிப்பா ஆனந்திக்கு என்னைக்குமே என்னோட ஆசீர்வாதங்கள் இருக்கு. என்ன ஆனந்தி?
கேட்டோன்னே எனக்கு ஒரு வீடியோவில் இந்த விநாயகர் சதுர்த்தி வீடியோ நீங்கள் போட்டிருந்தீங்களா, உங்கள் நம்ம சேனலில் போட்டிங்களே, அது கொல்லையில இருந்து தான் நான் பேசினேன்.
ஆமா, வாங்க இங்க வந்து நின்னு பேசுங்க.
எனக்கு அப்போ பயமாக இருந்துச்சு, ஒரு மாதிரி படபடன்னு இருந்துச்சு, என்ன பேசுறது. ஏன்னா முதல் முதல்ல உங்கள்கிட்ட நான் வந்துட்டு அன்றைக்கி தான் ஃபோனில் 2 நாளைக்கு முன்னாடி தான் பேசினேன்னா, நீங்கள் உடனே கட கட கடன்னு ஒன்று ஒன்றா சொன்னீங்க. நீங்கள் அந்த வீடியோ வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி வீடியோ எடுத்து போடுங்க, நான் அதை வந்து என்னோட சேனலில் இது பண்ணுறேன், ப்ரொமோட் பண்ணுறேன்னு சொன்னீங்களா. தம்பியும் பாப்பாவும் கொல்லையில் கொண்டு வச்சுக்கிட்டு அதை மாற்றி மாற்றி எத்தனை ட்ரிப் எடுத்துச்சிங்க அதை. அப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் நடுக்கமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேச பேச கொஞ்சம் அப்படியே தெளிவாயிட்டேன்.
ஃப்ரீ ஆயிட்டீங்க.
ஆமாம், ஃப்ரீ ஆகிட்டேன்.
பேசப்படுறதுக்கு பேசுறதுக்கு எப்பவுமே பயப்படக்கூடாதுப்பா.
ஆமாம் ஆமாம்,
தைரியமா பேசணும், எந்த பிரச்சனை இருந்தாலும்.
அக்காட்ட கேட்டுக்குங்க அதுக்கெல்லாம் ஐடியா.
உங்கள்கிட்ட தான் கற்றுக்கணும் நாங்கள் கண்டிப்பாக.
சரி, பச்சி ஆறி போயிரு.
வாங்க வச்சுட்டேன்.
ஆமா.
சூடா பஜ்ஜி. இது என்ன சொன்னீங்க?
இது வந்துட்டு தம்ருட் அல்வா,
அல்வா, தம்ருட் அல்வா நாகூர்ல ஃபேமஸ்.
தம்ரூட் அல்வா. நாகூர் ஃபேமஸ் தம்ரூட் அல்வா. இது என்னது? முந்திரி பக்கோடா.
இது முந்திரி பக்கோடா.
சூப்பர். இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, அப்புறம் என்ன ஆனந்தி?
ஒன்றுமே நான் பண்ணலை, சிம்பிளாக தான்
ஒன்றுமே பண்ணல.
ரெண்டே எப்படி
பண்ணியிருக்கேன் நான். நான் ஒன்றும் பெருசாக பண்ணலம்மா எதுவுமே. இன்னும் எனக்கு நிறைய செய்யணும்னு ஆசை எனக்கு.
இல்லை, நிறைய பண்ணிருக்கீங்க. தம்ரூட் அல்வா எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
இந்தாங்க,
டேஸ்ட் பார்த்துருங்க. தம்ருட் அல்வா நாகூர்ல ஃபேமஸ்.
வைங்க, நீங்கள் உங்கள் கையாலே வைங்க எல்லாருக்கும்.
நாகூரில் ஃபேமஸ் அதுதாம்மா.
எடுக்கும் போதே வந்து கரண்டியில் ஒட்டாமல் வருது. அதனால வந்து அது சந்தேகமே இல்லை, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
நான் டேஸ்ட் பார்த்தேன்.
பாருங்க, நானும் பார்க்குறேன்.
நீ டேஸ்ட் பார்க்கறது சரியான ஆள் இல்ல.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
சூப்பர், ரொம்ப
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ம்,
எனக்கா சொல்லாதீங்கம்மா.
இல்லை, நல்லா இருக்கு.
இல்லைங்க, நல்லா இருக்கு.
பாருங்க, பஜ்ஜிக்கு ஒரு தேங்காய் சட்னியும் அரைச்சிட்டாங்க. 10 நிமிஷத்துல பஜ்ஜி போட்டு சட்னி அரைச்சி எல்லாம் பண்ணிட்டீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஐயோ போதும் போதும் ஆனந்தி.
சும்மா.
உட்காருங்க, உட்காந்து சாப்பிடுங்கம்மா. கொஞ்சம் கொஞ்சம் தான், கொஞ்சம் தான், கொஞ்சம் தான்.
ஸ்வீட் சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நிறையா
நீங்கள் உட்காருங்கம்மா, உட்காருங்கப்பா, உட்காருங்க.
தேங்காய் சட்னி அது பொட்டுக்கடலையே போடாம வெள்ளை வெள்ளையே அரைச்சிருக்கீங்க. என்ன ஆனந்தி? சூப்பரா அரைச்சிருக்காங்க சட்னி. பஜ்ஜிக்கும் இந்த சட்னிக்கும் சான்ஸே இல்லைங்க.
நம்ம போனதுலேருந்து ஆனந்தி அன்பால் அசத்திட்டாங்க. அதுவும் ஒரு பெரிய விருந்தே வச்சுட்டாங்க நமக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
நல்ல ஒரு ஃபில்டர் காஃபி வாசம் தூக்குது. ஆனந்தி, உங்க வீட்டுக்கு வந்து அப்படியே அன்பால திணறடிச்சிட்டீங்க எங்களை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. என்ன நான் சாதாரணமாக ஒன்றும் பண்ணல. நான் உங்களுக்கு நிறைய பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நான்.
அப்படிலாம் இல்லை, வரோன்னு திடீர்னு சொல்லி உடனே பஜ்ஜி போட்டு சட்னி அரைச்சி எல்லாம் பண்ணி ஸ்வீட் செஞ்சு சான்ஸே இல்லை.
அதெல்லாம் எதுவும் செய்யலை நான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சாதாரணமாக செஞ்சது.
எவ்வளோ அன்பா இருக்கீங்க.
அதெல்லாம் உங்கள் அன்பை விட எங்களோட பெருசு. நீங்கள் தான் எங்களுக்கு.
வந்துட்டு கொஞ்ச நேரத்துலயே பிரியறமேன்னு கஷ்டமா இருக்கு.
அதான் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஒரு நாள் இருந்துட்டு 2 நாள் தங்கிட்டு போனீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
வரோம்.
ஆ.
engaoorusamayalrusi ஆனந்தி வீட்டுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அவங்களோட சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடியே அவங்களோட வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ லிங்க்குமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பாருங்கள், உங்களுக்கு அடையாளம் தெரியும். இனிமேல் வந்து தொடர்ந்து ரெசிபிஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. இடையில கொஞ்சம் பிரேக், இனிமேல் தொடரும்.
ஆமாம், கண்டிப்பாக தொடரும்.
ஆனந்தியின் யூடியூப் பயணம், சமையல் பயணம் தொடரும் இல்லையா ஆனந்தி?
கண்டிப்பாம்மா.
இல்லைனாலும் உங்களை விட போகிறதில்ல நான்.
நிச்சயமாக விட மாட்டீங்க. நீங்கள் எனக்கு வந்து நீங்கள் வந்து டீச்சர் மாதிரி தான், நான் ஸ்டூடெண்ட்டு, அவ்வளோதான்.
அப்படிலாம் இல்லை,
நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் குரு, நான் சிஷ்யன், அவ்வளோதான். அப்படி தான் சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன் நான்.
அப்படிலாம் இல்லை ஆனந்தி, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ல வேண்டாம்.
அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா உங்களை பார்க்க பார்க்க தான் எனக்கு வந்து செய்யணும் போகணுன்ற தோணிகிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலுமே. நான் பசங்கள்ட்டையும் அதான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், நீங்கள் கற்றுக்குங்கம்மா, நிறைய கற்றுக்குங்கம்மா, நீங்களே எல்லாமே செய்யலாம், கண்டிப்பாக முடியும் முடியும்.
உங்களால் முடியும். நானே கற்றுக்கும் போது உங்கள் வயசுக்கு உங்களாலெல்லாம் முடியும்.
ஆமாம், பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேம்மா.
நல்லா பண்ணுங்க ஆனந்தி, பண்ணுங்க.
இனிமேல் ரொம்ப ஹெல்ப்பு.
உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறேன்.
எங்கள் மாமா வந்துட்டு நான் விட்டுட்டு போனேன்னா
அக்கா உங்களை தான் பொழுதேனிக்கும் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்களா?
பொழுதேனிக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எல்லாத்தையும், சரசம்மா சரசம்மான்னு.
பார்த்துருக்கீங்களா என்னோட வீடியோலாம்?
அக்கா காட்டுவாங்க எல்லாத்தையும்.
ரொம்ப சந்தோஷம்.
நான் எல்லாத்தையும் காட்டுவேன். நான்
உங்கள் எல்லாரையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவங்களுக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாங்க, இப்போ தான் ஒரு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி.
சரி சரி சரி,
நாகப்பட்டினத்தில் தான் இருக்காங்க. ஒரு பையன் ஃபாரினில் இருக்காங்க. நல்ல ஒரு உதவி பண்ணும். மாமாவெல்லாம் நான் விட்டுட்டு போனேன்னா அதுதான் ஃபுல்லாக பார்த்துக்கும்.
பார்த்துக்காங்க.
அவங்களாம் அந்த வயசானவங்களையும் நல்லா பார்த்துக்கும்.
ஆனந்தி வீட்டிலேருந்து கிளம்பும்போது நாங்கள் இந்த மாதிரி எல்லாருமா ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோங்க.
பசங்களுக்குலாம் சொல்லுங்க.
வச்சு
வாங்க வாங்க.
உங்க அண்ணனை கேட்குறாங்க.
வயசு தான் வயசு என்ன, எந்த வயசு என்ன வாங்க,
உங்களுக்கு வயசு
வயசு என்ன,
தலை முடி நரைச்சு போச்சு, அவ்வளோதான். வயசு என்ன அவ்வளோ அவ்வளோதான்.
மனசார வச்சிருந்தா போதும். மனசுதான்.
அவங்க வீடியோலேயே அவ்வளோ கனிவாக இருப்பாங்க. எடுத்துக்கோங்க.
சாரிக்கு மேட்சா இருந்துச்சு.
வச்சுட்டே இருந்தேன், உங்களுக்கு பூண்டு மிளகா பொடி பண்ணி கொடுக்கணும்னு மறந்தே இருந்தேன் சுத்தமாக.
அம்மா இந்தாங்க.
நான் ஒரு பெரிய நம்பர் இருக்கிறேன்.
நீங்க சொன்னோன்னா ஞாபகம் வருது எனக்கு. கொஞ்சம் நான் எங்களோட இட்லி பொடியும் எள்ளு பொடியும் கொஞ்சம் வீட்டிலேருந்து எடுத்து வந்திருக்கேன்.
அம்மா இந்தாங்க.
சரி சரி, இருக்கட்டும்.
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வந்திருக்கேன், தரேன் உங்களுக்கு.
ஏம்மா நீங்கள் வேறு இந்த பூண்டு பொடி நீங்கள் பண்ணுறது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க.
பார்சல்ல அனுப்பி விட்டீங்க, இப்போ நேர்லேயே கொடுத்துட்டீங்க. Thanks.
ரொம்ப அசத்திட்டீங்க எங்களை.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா.
உங்கள் வீட்டு எலுமிச்சம்பழம் எங்கள் வீட்டில் போய் ஜூஸ் ஆக போகுது. தேங்க்ஸ்மா.
நீங்கள் எனக்கு புதுசாக ஒன்று சொல்லி கொடுத்தீங்க, நான் அதை செஞ்சு பார்க்குறேன், கண்டிப்பாக செஞ்சு பார்க்குறேன்.
கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. மரத்தில் இவ்வளோ பழம் இருக்குது, வெயில் காலத்துக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக செய்யுங்க.
கண்டிப்பாக செய்கிறேன்.
நான் லிங்க் அனுப்புகிறேன் உங்களுக்கு.
சரி,
எவ்வளோ பழமும் நாங்கள் தான் எல்லாரும் தான்.
சார் சீக்கிரம் எங்கள் வீட்டுக்கு வரணும் நீங்கள்.
ஆமாம்,
கண்டிப்பா கண்டிப்பா
எல்லாரும் எல்லாம் எங்கள் ஊருக்கு ஒரு நாளைக்கு வாங்க.
வரோம் வரோம், கண்டிப்பாக வரோம் வரோம்.
சரிங்க.
அரிசி கொடுத்துட்டேன் அம்மாட்ட கொடுத்துட்டேன்.
சரி,
அது உள்ளார வெயிட்டாக இருக்கு.
அரிசி, பழம் எல்லாம், வெத்தலை பாக்கு,
போய் வாங்கிக்கங்க, கேளுங்க.
நீ கொடுங்க, நாங்கள் கொண்டு வந்து தரேன். வெயிட்டாக இருக்கு, கொடுங்க.
ஒரு சீதனத்தோட போறோம் ஆனந்தி வீட்டுக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, வந்ததே பிரச்சனை இல்லை, வாங்க பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வேற.
எதுக்காச்சாலும் எங்களுக்கு தான் எல்லாருக்கும், யாருக்கும் வெளியே அவ்வளோதான் கிடையாது.
நமக்கு மிஞ்சிதான் அடுத்தவங்களுக்குன்ற மாதிரி நம்ம எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு செஞ்சிடுறது.
தான் வேணும்.
எல்லாமே.
நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம பயிரிடுறதே ஃபஸ்ட்டாக. அது எக்ஸஸாக உள்ளது தான் வெளியில் யாராவது கேட்குறவங்களுக்கு கொடுக்குறது. கருப்பு கவுனி அரிசி யாருக்காவது வேணும்னாலும் சொல்லுங்கள், சீரக சம்பா.
கண்டிப்பா கண்டிப்பா நான் இதை பார்த்துட்டு நான் வீடியோல சொல்றேன்.
இப்போ வந்துட்டு உங்களுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த வருஷம் அறுவடையானது இருக்குது கருப்பு கவுனி. அதனால் நீங்கள்
கருப்பு கவுனி அரிசி இவங்ககிட்ட இந்த வருஷம் அறுவடையானது ஆர்கானிக் முறையில் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயம் இருக்கு. அவங்களோட link, phone number, contact number எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். அவங்க வந்து சேஃபாக அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
தேங்க்ஸ்மா.
பரவாயில்ல.
வீட்டிலேயே கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்த பூண்டு மிளகாப்பொடி அவங்க சிக்கல் கல்யாணத்துக்கு வந்தப்போ அரைச்சி பாக்கெட் போட்டு அன்போடு கொண்டு வந்து கொடுத்தாங்க ஆனந்தி.
ஆனந்தி பாருங்க எவ்வளோலாம் அன்பால் நம்மளை வந்து திணறடிச்சிருக்காங்கன்னு பாருங்க. எலுமிச்சம் பழங்க சான்ஸே இல்லை, அவ்வளோ அவ்வளோ பெரிய பழமாக இருந்துச்சு அவங்க வீட்டு தோட்டத்தில். இப்போ பறிச்சதையெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருந்தேன். எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்கம்மா அப்படின்னு கொடுத்து விட்டாங்க. அப்புறம் கவுனி அரிசி அவங்க தோட்டத்திலேயே விளைஞ்ச ஆர்கானிக் அரிசிங்க. கவுனி அரிசி 2 பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இது வந்து பச்சரிசின்னு நினைக்கிறேங்க. பச்சரிசியும் அவங்க தோட்டத்தில் விளைஞ்ச அரிசி கொடுத்துருக்காங்க. ஆனந்தியோட அன்பு அவ்வளோ இதாக இருந்தாங்க போனதுலேருந்தே. அப்புறம் எல்லாருக்குமே வந்து ப்ளவுஸ் பிட்டு, இந்த மாதிரி வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ எல்லாமே கொடுத்தாங்க. எனக்கு திருவாரூர் அக்கா, சம்மந்தி எல்லாருக்கும். அவங்க வீட்டில் குடியிருந்தவங்களும் எல்லாருமே அன்போட நம்மக்கிட்ட பேசினாங்க. அப்புறம் அவங்க கல்யாணத்துக்கு காலையில் வந்திருந்தாங்க. கோவிலில், சிக்கல் கோவிலில் நடந்த கல்யாணத்துக்கும் வந்திருந்தாங்க. அங்கே வந்து பாருங்க, இது வந்து பூண்டு பொடி ரொம்ப ஃபேமஸ் நாகப்பட்டினத்தில். பூண்டு மிளகா பொடி அரைச்சிட்டு வந்து அங்கே வந்து நம்ம கையில் கொடுத்தாங்க. மத்தியானம் வரைக்கும் அவங்க கூடவே இருந்துட்டு போனது எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you, thank you Anandhi.
Sarasus food products பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.